சின்ன சிட்டு குருவியே, சின்ன சிட்டு குருவியே, உன்னை சந்தோஷமாய் படைத்தது யாரே? அங்கும் இங்கும் பறந்துக்கிட்டு ஆனந்தமாய் பாடுறியே, உன்னை அழகாக படைத்தது யாரே? அங்கும் இங்கும் பறந்துக்கிட்டு ஆனந்தமா பாடுறியே, உன்னை அழகாக படைத்தது யாரே? ஐயோ ஐயோ இது தெரியாதா? ஒரு ஆண்டவர் எனக்கு மேலே இருக்கிறார். ஐயோ ஐயோ இது தெரியாதா? ஒரு ஆண்டவர் எனக்கு மேலே இருக்கிறார். உண்ண உணவும் கொடுக்கிறார், உறங்க இடமும் கொடுக்கிறார், இந்த உலகத்தையே படைத்தும் இருக்கிறார். உண்ண உணவும் கொடுக்கிறார், உறங்க இடமும் கொடுக்கிறார், இந்த உலகத்தையே படைத்தும் இருக்கிறார். சின்ன சுட்டு குருவியே, உன் சிறகை உனக்கு தந்திடுவாயா? உன்னை போல பாடிக்கிட்டு உல்லாசமாய் பறக்கவே ஒரு உதவி எனக்கு செய்திடுவாயா? உன்னை போல பாடிக்கிட்டு உல்லாசமாய் பறக்கவே ஒரு உதவி எனக்கு செய்திடுவாயா? ஐயோ ஐயோ இனிமே அப்படி கேட்காதே, அந்த ஆண்டவர் கேட்ட கோவிச்சுக்குவாரே. ஐயோ இனிமே அப்படி கேட்காதே, அந்த ஆண்டவர் கேட்ட கோவிச்சுக்குவாரே. எங்களை காக்கிற ஆண்டவர் உங்களை காப்பது இல்லையா? அவர் உங்களை தானே ரொம்பவும் நேசிக்கிறார். எங்களை காக்கிற ஆண்டவர் உங்களை காப்பது இல்லையா? அவர் உங்களை தானே ரொம்பவும் நேசிக்கிறார். ஆமாஞ்சிட்டு குருவியே, ஆமாஞ்சிட்டு குருவியே, அது மனுஷங்களுக்கு புரியவில்லையே. உங்களை காக்கிற ஆண்டவர் எங்களை காக்க மாட்டாரா? இந்த உண்மையும் ஏனோ தெரியவில்லையே. உங்களை காக்கிற ஆண்டவர் எங்களை காக்க மாட்டாரா? இந்த உண்மையும் ஏனோ தெரியவில்லையே. சின்ன சிட்டு குருவியே, சின்ன சிட்டு குருவியே, உன்னை சந்தோஷமாய் படைத்தது யாரே? அங்கும் இங்கும் பறந்துக்கிட்டு ஆனந்தமாய் பாடுறியே, உன்னை அழகாக படைத்தது யாரே?
அங்கும் இங்கும் பறந்துக்கிட்டு ஆனந்தமாய் பாடுறியே, உன்னை அழகாக படைத்தது யாரே? உன்னை அழகாக படைத்தது யாரே? உன்னை அழகாக படைத்தது யாரே? லா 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 லா.